மங்களகாரகன் செவ்வாய் பகவான் அந்த ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால, அந்த செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணமாகி நீண்ட வருடங்களாக புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு விஞ்ஞானத்தின் மூலமாக, மெஞ்ஞானத்தின் மூலமாக, மெஞ்ஞான அனுகிரகத்தின் மூலமாக, ஆன்மீக சம்பந்தப்பட்ட அப்பழுக்கில்லாத விரதத்தின் மூலமாக நல்ல புத்தர பேறு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ராசி அதிபதி அட்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால, அதாவது குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கடந்த கால நட்டங்கள் தவிர்க்கப்படும். நல்ல நல்ல நன்மையான திட்டங்கள் உருவாக்கப்படும். கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ஏற்கனவே கடல் கடந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் வெகுமானம் அப்படிங்கிறது தாண்டவமாடும். எல்லாவற்றுக்கும் மேலாக கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய காசு பணம் கிடைக்கக்கூடிய, கடல் கடந்த பயணம் கௌரவமாக அமையக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும்.